CSK புது பேட்டிங் வரிசை இதுதான். 250 ரன்னை கூட அசால்ட்டா அடிக்க முடியும். ஐபிஎல் 18ஆவது சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட முடியவில்லை. முதல் 10 போட்டிகளில் படுமோசமாக சொதப்பிய CSK 170 ரன்கள் கூட சேஸ் செய்ய முடியாமல் பல போட்டிகளில் தோல்வி சந்தித்தது. பவர் பிளேவில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. மிடில் ஓவர்களில் அடுத்தடுத்து வீரர்கள் அவுட் ஆனார்கள். இதனால் 19ஆவது சீசனுக்காக தரமான பேட்டிங் வரிசையை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் CSK இருக்கிறது. புது பேட்டிங் வரிசை: ஓபனர்கள் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ஆயுஷ் மாத்ரே, மூன்றாவது இடத்தில் டிவோல்ட் பிரேவிஸ், நான்காவது இடத்தில் ஊர்வில் படேல், அதன் பிறகு ஷிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா மற்றும் தோனி வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர். தோனி 19ஆவது சீசனில் விளையாடுவார் என்பது உறுதியாகும். ஆனால் அனைத்து போட்டிகளிலும் விளையாடுவாரா அல்லது சில போட்டிகளில் மட்டுமா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. மினி ஏலம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் நடைபெற உள்ளது.